பூனை கோ எலி கோல அக்ரிமெண்ட் டெய்லி ஒரு நாள் ரெண்டு பேரை சந்திச்சுக்கணும் நல்லபடியா உட்கார்ந்து டைம் ஸ்பென்ட் பண்ணலாம் ஒருத்தர் இன்னொருத்தர் மேல எந்த தாக்குதலும் இல்ல சாப்பாடு ஏதாவது கிடைச்சா பகிர்ந்துக்கலாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எலிய பூனையை காணோம் பூனையை காணோம் எலி தேடி தேடி பார்த்தது பூனையை காணும் காலையில இருந்து மதியானம் வரைக்கும் தெளிச்சு காணும் மதியானத்துக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்துச்சு அப்புறம் குட்டி எலி இருந்தது குட்டி எலி கிடைச்சு எங்கம்மா மாமாவை காணும் தெருலடா எங்க போச்சுன்னு தெரியல வா போய் தேடலாம் ரெண்டு பேரும் போறாங்க பஞ்ச கதை இல்லை நீங்க என்ன கத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல நான் பல விஷயங்களை கத்துக்கிட்டேன் அது படிச்சதுக்கு முன்னால நான் வேற அது படிச்சதுக்கு அப்புறமா நான் வேற நான் அதை கடத்திடுறேன் முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க டைமிங் ஒன்னு இருக்குது எங்க எப்போ எப்படி சரியான விஷயமா இருக்கும் தப்பான நேரமா இருக்கும் தப்பான விஷயமா இருக்கும் சரியான நேரமா இருக்கும் மிஸ் ஆயிடும் சரியான நேரத்தை சரியான விஷயத்த அடிக்கணும் தப்பான விஷயத்த சைலண்டா இருக்கும் இது புரிய மாட்டேங்குதே அதுபோகத்தில் புரிய மாட்டேங்குதுல்ல கதை எப்படி சொல்லி தருது பாருங்க உங்களுக்கு ஒரு புத்தகம் சொல்லி தருகிறது உங்களுக்கு மதியானம் ஒரு மணிக்கு கிளம்பு தேடி தேடி போய் ஒரு காட்டுக்குள்ள போச்சு காட்டுக்குள்ள ஒரு வேடா பிடிச்சி வச்சிருக்கான் பூனைய அவங்க கிட்ட போய் நின்னு கேட்டுச்சு ஹேய் இங்கேயா இருக்க அஞ்சு மணிக்கு பிடிச்சிதுரா சீக்குதுப்பா சீக்கிரம் கட் பண்ணி விடுப்பா வெளில வரணும் அஞ்சு சூரிய நஸ்தமனமாகிறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு என்ன செய்யலாம் மெதுவா கடிக்குது உடனே அந்த குட்டி வந்து கடிச்சது அம்மா கண்ணை காட்டுச்சு சைலண்டா மெதுவா கடிக்குது பூனை இது மெதுவா கிடைக்குது மெதுவாக மெதுவா

சரியா அப்போ எல்லி கேட்டு குட்டி கேட்டுச்சு அதான் உன்னோட அக்ரிமெண்ட் போட்டுருக்கு சாப்பிட மாட்டேன் அக்ரிமெண்ட் எனக்கு தான் அது இருந்து பசியா இருக்குது உன்னையும் காப்பாத்தணும் சரியான டைமிங்க்கு வெயிட் பண்ணி விட்டேன் அதுவும் ஓடிச்சு நான் காப்பாத்திட்டேன் இருக்குது